அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்தோட சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வெயிலும் காற்றும் குறைவாக இருக்கும். அதன் காரணமாக பல நோய்கள் வந்து பரவும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நோய்களை தடுக்கிறதுக்காக தான் விரதங்கள் அனுஷ்டிக்கப்பட்டதாக நம்பப்படுது. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்தாலே நமக்கு வந்து எல்லா வீட்லேயும் தளிகையும் கோவிந்தா கோவிந்தான்ற நாமமும் நிச்சயமாக ஒலிக்கும். வருஷத்தில் பன்னெண்டு மாதங்கள் இருக்க புரட்டாசி மாதத்துக்கு மட்டும் ஏன் பெருமாளுக்கு இத்தனை சிறப்பு பூஜைகள்? இதுக்கான வரலாற்று ரீதியாக ஒரு கதை சொல்லப்படுது. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் தொண்டைமான்னு ஒரு மன்னன் இருந்தான். அவன் வந்து பெரிய பெருமாள் பக்தன். தன்னுடைய அரண்மனையில் தங்கத்தால் செஞ்ச பெருமாளை வச்சு தினமும் தங்க புஷ்பத்தாலையும் வெள்ளி புஷ்பத்தாலையும் பூஜித்து வந்தான். அப்போ ஒரு நாள் வந்து வழக்கம் போல் காலையில் ஏஞ்சி குளித்து முழுகிட்டு இவர் வந்து பெருமாள் சிலைக்கு முன்னால் பூஜை செய்கிறதுக்கு உட்கார்றாரு. தயாராக இருக்கிற பூக்களை எடுத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனால் மன்னன் எடுத்து போடக்கூடிய தங்க புஷ்பங்களும் வெள்ளி புஷ்பங்களும் வாசனை மிகுந்த மலர்களும் திடீர்னு பார்த்தா களிமண் பூக்களாக மாறி போயிடுது. மன்னன் பூக்களை எடுத்து பெருமாள் பாதங்களில் முதல் தடவை போடும்போது அந்த பூக்கள் எல்லாமே களிமண் பூவாக மாறுது. ரெண்டாவது முறையும் சோதித்து பார்த்து மறுபடியும் போடுறான். ரெண்டாவது தடவையும் தங்கம் வெள்ளி பூக்களும் களிமண் பூக்களாக தான் மாறுது. இதனால் மன்னனுக்கு ஒரே குழப்பம். சரி, என்ன செய்கிறது, ஆரம்பித்த பூஜையை வந்து நிறைவு செய்யணும் இல்லையா? அதனால் அரைகுறை மனசோட பூஜையை நிறைவு செய்கிறான். மன்னனுக்கு மனசில் ஏகப்பட்ட குழப்பம். தான் செஞ்ச பூஜையில் ஏதாவது தவறு நடந்திருக்குமா, பெருமாளுக்கு ஏதாவது குறை வச்சுருக்கோமா அப்படின்னு அவங்க மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் எழுது. அன்னைக்கு முழுக்கும் மனசு சரியாகவே இல்லை. மனக்குழப்பத்தோட அரைகுறை வேலைகளை செஞ்சு எப்படியோ அந்த நாளை கடத்திடுறான். இரவு தூங்கும்போது பெருமாளை வேண்டிக்கிறான், என்னுடைய பூஜையில் ஏதாவது குறை இருந்தால் என் கனவுல வந்து தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு தூங்க போகிறான் மன்னன். பக்தனோட வேண்டுகோளுக்கு இணங்க பெருமாள் வந்து மன்னனோட கனவுல தோன்றாரு. உன்னுடைய குழப்பத்துக்கெல்லாம் விடை தெரியணும்னா நீ நாளைக்கு போய் பீமாவை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு பெருமாள் மறைஞ்சு போயிடுறாரு. மன்னனுக்கும் தூக்கம் கலைஞ்சிடுது. இந்த பீமா யார் அப்படின்ற குழப்பமும் மன்னனோட மனசில் எழுது. மறுநாள் வந்து அதிகாலை வேலையிலேயே ஏஞ்சிடுறான் மன்னன். தன்னுடைய வேலை ஆட்களை அனுப்பி தன்னோட நாட்டில் பீமான்னு யார் இருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு வர சொல்கிறாரு. அப்போது பீமையான ஒருத்தர் வாழக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்கிறாரு மன்னன். இந்த பீமாங்கிறவன் வயசு முதிர்ந்த ஒரு குயவன். குயவன் என்றால் மண்பானை செய்வார்கள், அவர்களைத்தான் குயவன்னு சொல்லுவோம்.
இந்த குயவனும் ஒரு பெருமாள் பக்தன்தான். ஆனால் குயவனால் வாசனை மிகுந்த மலர்களை கொண்டு பெருமாளுக்கு பூஜை செய்ய முடியாது. அதனால் மனந்தோர் மனசால் தினமும் பெருமாளை நினச்சி வழிபாடு செய்வோம். குயவனை வந்து தூரத்தில் நின்று மன்னன் பார்க்குறாரு. அந்த குயவன் வந்து பானை செஞ்சிட்ருக்கிறான். பானை செய்யும்போது கோவிந்தா கோவிந்தான்ற நாமத்தை சொல்லிக்கிட்டே வேலை செஞ்சிட்ருக்கான். அந்த சமயம் பார்த்து அவளுக்கு முன்னால் பெருமாள் காட்சி தர்றாரு. பெருமாளை பார்த்து அவனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. தான் கையில் இருந்த களிமண்ணில் பூக்களை செஞ்சு பெருமாள் பாதங்களில் போட்டு பெருமாளை வணங்குறாரு அந்த குயவன். மன்னனுக்கு ஒன்றுமே புரியல. கோயிலை கட்டி தங்க பூக்களால் வெள்ளி பூக்களால் அர்ச்சனை செய்கிற என்னோட கண்ணுக்கு பெருமாள் தரிசனம் கொடுக்கல. ஆனால் சாதாரண குயவன் அவனோட பக்திக்கு பெருமாள் காட்சி தர்றார். அந்த குயவனோட பக்தியில் எவ்வளவு உன்னதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி பெருமை அடையிறான் மன்னன். அந்த மன்னனுக்கு அப்போது தான் புரியுது, பக்தி என்பது நாம் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் இல்லை, நம்முடைய சுயநலமில்லாத உண்மையான மனதும் சுயநலமில்லாத வேண்டுதலுமே உண்மையான பக்தி அப்படின்றத மன்னன் உணர்ந்துக்கிறான். இந்த கதையை உணர்த்தக்கூடிய வகையில் தான் இன்றைக்கும் திருப்பதியில் மண் பாண்டங்களில் சில நைவேத்தியங்களை வந்து பிரத்யேகமாக செஞ்சு பெருமாளுக்கு படைச்சிக்கிட்டு வர்றாங்க. பெருமாளோட தரிசனத்தை பெற்ற குயவனுக்கு அன்றைய தினம் மோட்சம் கிடைக்கிது. இந்த சம்பவம் நடந்த அந்த நன்னாள் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்னைக்கு யார் பெருமாளை நினச்சிட்டு பெருமாள் வழிபாடு செஞ்சிட்ருக்காங்களோ அவங்களுக்கு பாவ விமோசனம் கிடைக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் கோவிந்தா கோவிந்தான்ற நாமத்தை உச்சரிப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அதனால தான் வைணவ கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மகாலய அமாவாசைன்னு குறிப்பிடுவாங்க. மகாலய பட்சம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் நீடிக்குது. மகாலய பட்சம் மறைந்த நம் முன்னோர்கள் மொத்தமாக ஒன்று சேரக்கூடும் காலம் அப்படின்னு கருதப்படுது. ராகு கேதுவால் ஜாதகத்தில் இருக்கின்ற காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம் போன்ற பல சர்ப்ப சாப தோஷங்கள் எல்லாமே புரட்டாசி மாதம் கருட வழிபாடு செய்கிறதால சூரியனை கண்ட பனி போல விலகிடும். ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடப்பவர்கள் எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட தடைகள் அனைத்தும் நீங்கும், பாவங்கள் நீங்கி புண்ணியமும் சுபயோக சுபங்களும் கூடி வரும். புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வழக்கத்தில் வந்தது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதற்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கும் மட்டுமல்ல, உலகை காக்கும் ஜெகன் மாதாவான அம்பிகைக்குரிய மாதமும் ஆகும். புரட்டாசி மாதத்தில்தான் அம்பிகைக்குரிய நவராத்திரி திருநாளும் வருகின்றது.
மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் ஒன்பது நாட்களும் நவராத்திரி பண்டிகையாக அம்பிகையை பல்வேறு வடிவங்களில் கொண்டாடும் காலமாக இருக்கின்றது. தெய்வீக அருளை முழுமையாக பெறுவதற்குரிய அற்புதமான மாதம் புரட்டாசி என்பதால் தான் இந்த மாதத்தில் எந்த சுபகாரியங்களும் நடத்த மாட்டாங்க. அதாவது கல்யாணம் போன்ற சுபகாரியங்களை நடத்த மாட்டார்கள். கேதார கௌரி விரதமும் இந்த மாதத்தில் தான் அனுஷ்டிக்கப்படுகின்றது. சக்தி ரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரியாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கேதார கௌரி கௌரி விரத நாளாகும். லட்சுமி விரதம், அம்மன் விரதம், கௌரி நோன்பு, கௌரி காப்பு நோன்புன்னு பல பேரில் இதை சொல்லுவாங்க. மேலும் புரட்டாசி மாதம் ஒன்பது கிரகங்களில் ஒன்றான புதன் கிரகத்துக்குரிய மாதமாகும். பெருமாள் திருமலையில் அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் என்று கூறப்படுகின்றது. மேலும் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகர் அவதரித்தது புரட்டாசி மாதத்தில்தான். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தலிகை எனப்படும் வழிபாடு மேற்கொள்ளப்படுகின்றது. பாயசம் மிகவும் பிடித்த உணவு பெருமாளுக்கு. அன்றைய தினம் பாயசம் செய்து ம மற்ற பொருட்களையும் சேர்த்து படைப்பார்கள். புரட்டாசி மாதங்களில் அசைவம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா தமிழ் மாதங்களில் புரட்டாசின்றது வெயிலும் காற்றும் கம்மியாக குறைவாக இருக்கும். இது வந்து பூமி குளிர மழை இருக்காது. பல மாதங்களாக வெயிலால் சூடாக இருந்த பூமி வந்து மழை நீரை ஈர்த்து புரட்டாசி மாதத்தில் தான் வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும். இதனால் அந்த மாதத்தை சூட்டை கிளப்பி விடக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெயில் காலத்தை காட்டிலும் இது ரொம்ப கெடுதல் தரக்கூடியது. இந்த நேரத்தில் அசைவம் சாப்பிட்றது உடல் சூட்டை அதிகப்படுத்தி உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால தான் குறிப்பாக வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால தான் புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடாம சைவ உணவு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் கடைப்பிடித்தனர். புரட்டாசி மாதம் பெருமாளை மட்டுமல்ல சிவபெருமானையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம்தான். இந்த மாதத்தில் பகலில் பொன்னுருக காயும் இரவில் மண்ணுருக பெய்யும் அப்படின்றது ஒரு பழமொழி. அதாவது பகலில் கடுமையான வெயிலும் இரவில் நல்ல மழையும் பெய்யக்கூடிய மாதம். நோய் தொற்றுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். எனவே ஒவ்வொருவரையும் தன்னுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.